குழந்தை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம், புத்திர தோஷம்னு சொல்கிறோம். எந்த விஷயத்தில் பிராப்த கர்மா, சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த கர்மாக்கள் இல்லைன்னு புதன்கிழமை நல்ல நாள். ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு புதன்கிழமை ஒத்துக்கிறது இல்லை சார், விட்டுறணும். ஜோதிடத்தில் கொடுக்குறது நூற்றி இருபது ஒரு தசை திரும்ப வராது. ஒரு தசை வந்து நீங்கள் ஜோதிடத்தில் வந்து ஒரு ஆயுளை கணிக்கணும்னா அதுக்கு வந்து கரணம் தப்பினா நீங்களாக கெடுத்துக்கிறது வேற, தானாக வரக்கூடிய விபத்துக்கள் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆக்சுவலாக ஜாதகத்தை வச்சு நம்ம முதல்ல ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணலாமா வேண்டாமாங்கிற கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கணும். என்ன தான் பண்ணாலும் ஜோதிடத்தை வச்சு பெரிய பணக்காரனாக முடியுமானா?
Arrow divine வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்க ரூஹி. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் தான் பார்க்க போறோம். அவங்கள நீங்க நிறைய சேனல்ல பார்த்திருப்பீங்க. நாற்பது ஆண்டு காலம் அவங்களுக்கு அனுபவம் இருக்கு. அதுவும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவா, டீட்டெயிலா, டைரக்டா சொல்லக்கூடிய பர்சன் தான் doctor Poosam Palaniyappan sir. Welcome sir.
வணக்கம்மா.
பணப்புழக்கம் அதிகமா வரதுக்கு என்ன பண்ணணும்? குழந்தையின்மை இல்லாதவங்களுக்கு வந்து மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி பெண் குழந்தை பிறந்தாலும் மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது உண்மையா?
இல்லைம்மா, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு குழந்தை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம், புத்திர தோஷம்னு சொல்கிறோம். எந்த விஷய விஷயத்தில் சந்தோஷம் குறையுதோ அது தோஷம். எந்த விஷயத்தையாவது சந்தோஷம் குறைஞ்சதோ அதை தான் தோஷம்னு சொல்கிறோம். இப்போ வந்து குழந்தை இல்லாதவங்களை தெய்வத்துக்கு சமமானவர்கள்னு சொல்லி நம்மளோட நூல்கள், பழைய நூல்கள், சுவடிகள், உத்தரகாலாமிரத்துலேயும் எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கு. குழந்தை இல்லாதவங்களை தெய்வத்துக்கு சமானம். ஆனால் யாராவது ஒத்துக்கிறாங்களா? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
கிடையாது.
குழந்தை இல்லைன்னா நம்ம துரதிருஷ்டசாலி மாதிரி பார்ப்பாங்க. ஒரு விசேஷங்களுக்கு போனால் கூட அவங்களுக்கு குழந்தை இல்லை, அவங்கள கூப்பிட்டு எதுவும் செய்ய சொல்லாதன்னு சொல்கிறவங்க இன்றைக்கி இருக்காங்க. ஆக்சுவலாக கிராமங்களில் இருக்காங்க. அது தவறான கருத்து. ஆனால் உண்மையிலே குழந்தை இல்லாதவங்க கர்மா அதோட அறுபட்டு போயிடுது. குழந்தை இல்லாதவங்க அதோட அவங்களுக்கு பிள்ளை இல்லை. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது படிக்கணுமேன்னு கவலை, அது கல்யாணம் பண்ணுமேன்னு கவலை, அது குழந்தை பிறந்தா அது படிக்கலேன்னு கவலை, அது கல்யாணம். இன்றைக்கும் ஒரு தொண்ணூறு வயசு பாட்டி கொள்ளு பேரன் ஜாதகத்தை எடுத்துன்னு வரவங்க இன்றைக்கி இருக்கிறாங்க. பார்த்து ஐயோ பேரை படிக்க மாட்டேங்கிறானே. ஏன்னா கடைசி வரையில் அவங்க லைஃப்பில் ஒரு பேரண்டல் கண்டிஷனோடு தான் இருக்காங்க. ஏதோ ஒன்று பற்றி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கு என்ன பகவத்கீதையை படித்தாலும், எவ்வளவு ஒரு விஷய ஞானம் இருந்து எல்லா சைக்காலஜி, ஃபிலாசபி எல்லாத்தையும் படித்தாலுமே அவங்க அந்த பற்றுதல்லாம் எல்லாருமே இருக்காங்க. கொஞ்ச நேரம் வேணால் பற்றுட்டு இருக்க முடியும். ஆனால் உண்மையிலே வந்து நூல்கள் சொல்லியிருக்கிறது உண்மையும் கூட ப்ராக்டிக்கலாக பார்த்தா குழந்தை இல்லாதவங்களுக்கு தெய்வத்துக்கு சமானம்னு சொல்கிறது. ஆனால் எந்த தம்பதியாவது குழந்தை இல்லைன்னு சந்தோஷமாக இருக்காங்களா? இருக்கிறது இல்லை. குழந்தை இருந்தால் பார்த்துருக்குமோ? நிறையா பேர் வீட்டில் அந்த குழந்தை பார்த்ததே இல்லை, அது பாட்டுக்கு வெளிநாட்டில் போய் இருக்கும், இவங்க இங்கே முதியோர் இல்லத்தில் இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறவங்க, அவங்கள பார்த்து கூட குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறவங்க தான் அதிகம். அதேமாதிரி இன்னொரு கேள்வி என்னென்னா, பெண் குழந்தைங்க இருந்தான்னு சொல்கிறீங்கன்னா அதுவும் தவறு தான். ஏன்னா இந்த பெண்கள் குழந்தைகள்னால் அதில் எந்த விதத்துலையும் பத்து பர்சன்ட் குறைஞ்சவங்களே கிடையாது. அதாவது பொதுவாக ஏன் பெண்களை படிக்க விடாமல் ஒரு காலத்தில் பண்ணாங்க, ஏன் ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தாங்கன்னா, ஏன்னா பெண்கள் மிக அதிக பலம் வாய்ந்தவர்கள். அப்படி இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு குழந்தை பெறக்கூடிய பாக்கியத்தை வந்து இயற்கை கொடுத்துருக்கு. அவங்கள தான் தாங்க முடியுங்கிறதுக்காக தான் அந்த பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு. அவங்க எப்போவுமே ஆண்களை விட ஒரு கால் கிலோ அறிவு ஜாஸ்தின்னு நான் சொல்லுவேன், மூளை ஜாஸ்தின்னு. அதனால அவங்கள வந்து அதிகமான மூளை இருக்கிறதுனால, அதிகமான அறிவு இருக்கிறதுனால அவங்கள அமுக்கி வைக்கிறதுக்காகவே இப்படி பண்ணியிருக்காங்க தான் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் பெண் குழந்தைகள் வந்து குறையெல்லாம் கிடையாது. ஆனாலும் பெண்களை பெற்றோர்களும் அதனால் இந்த உள்ள காலகட்டத்தில் அவங்க பழக்க வழக்கம், அவங்க யார்ட்டையா பழகுனாங்கன்னா வருத்தம், அந்த மாதிரி ஒரு மன உளைச்சல் தான் பெற்றோர்கள் இருக்காங்க மேக்சிமம், எல்லாரையும் சொல்லியிருக்காங்க. அதனால் பெண் குழந்தை பிறந்தவங்களுக்கு அடுத்த பிறவி இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் தவறான கருத்து. எல்லாருக்கும் மறுபிறவி இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். நம்ம போய் அடுத்த பிறவியை பார்க்கல, அதுக்கு எந்த எவிடன்ஸும் நம்மக்கிட்ட கிடையாது. ஒரு சிலருக்கு சொல்லியிருக்காங்க, மேலை நாட்டவரும் சரி இங்கேயும் சரி எங்கள் பழைய நினைவுகள் வந்தது, நான் இங்கே பிறந்தேன் அங்கே வளர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ஒரு ஜீன் இருக்குது, அதோட தொடர்ச்சி இருக்குது நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தா அது நிறையா குறிப்புகள் இருந்தால் கூட எதுக்கும் எவிடன்ஸ் கிடையாது. ஆக மொத்தத்தில் பொதுவாக வந்து நம்மளே பார்க்குற ப்ராக்டிக்கலான விஷயம்னா, குழந்தை இல்லையா அது வந்து ஒரு வகையில் சொல்லப்போனால் அவங்களுக்கு கர்மா கிடையாது, கர்மா பின்னாடி தொடர்ச்சி கிடையாது. அவங்களுக்கு மறுபிறவி இல்லாமல் இருக்கலாம் மேபி, நம்ம பார்த்ததில்லை, பார்த்தா தான் உறுதியாக சொல்ல முடியும். நிறையா விஷயம் நம்ம பேசுகிறது என்னென்னா வந்து உறுதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ரிசல்ட் கிடைக்கிறது மட்டும் தான் பேசுகிறோம். அதனால் குழந்தை இல்லைன்னாவே நம்ம வந்து அது மறுபிறவி கிடையாது நம்ம நம்பலாம். அவங்களுக்கு கர்மா தொடரலைன்னு நம்ம நம்பலாம். இன்றைக்கி சொல்கிறோம் பிராப்த கர்மா, சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த கர்மாக்கள் இல்லைன்னு நம்ம முழுமையாக நம்பலாம்.
வெள்ளிக்கிழமையிலலாம் வந்து கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களா, அது எதுக்காக?
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுடைய நாள். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு தவறான கருத்து தான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா. ஆனால் ப்ராக்டிக்கலாக ஒரு சிலருக்கு வெள்ளிக்கிழமை கொடுத்தா ஒத்து வராது, அவங்க ப்ராக்டிக்கலாக பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மேஷ லக்னம் இருக்குன்னு வச்சுப்போம். அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து ஒரு கன்னியில் நீச்சமாயிட்டார் ஆறாம் இடத்துலன்னு வச்சுப்போம். அவங்க வெள்ளிக்கிழமை கொடுக்காம இருக்கிறது நல்லது. அதே மேஷ லக்னம் ரெண்டில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்குன்னு வச்சுப்போம். ஆனால் சுக்கிரன் வந்து மேஷ லக்னத்துக்கு நல்லவர் கிடையாது. ஆனாலும் அவங்க வெள்ளிக்கிழமை கொடுக்கலாம், அவங்கள ஒன்றும் பாதிக்காது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ராகு தசை நடக்குது. ராகு காலத்தில் வந்து அவங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, எந்த பிரச்சனையுமே இருக்காது, மேக்ஸிமம் யாருக்குமே ஒன்றும் பண்ணாது. அதனால் அவங்க ராகு காலத்தை வந்து நல்லதுக்கே பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது போல் தான் இந்த வெள்ளிக்கிழமையுமே. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பத்து பேரில் யாராவது ரெண்டு பேருக்கு வேணால் ஒத்துக்காமல் இருக்கலாம். அதனால வந்து உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. தவிர வெள்ளிக்கிழமை கொடுக்கறதுனாலையோ, இப்போ ஒரு இப்போ எத்தனையோ கடைகள் இருக்குது, வியாபார ஸ்தலங்கள் இருக்குது, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நைட் நைட்டு பேமெண்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி தண்டல் வந்து வேண்டான்னு சொல்கிறோம். அது வந்து ஒரு நம்மளை தேவையில்லாமல் திருப்பி திருப்பி வந்து தண்ட கந்து வட்டின்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்கன்னு சொல்கிறோம். அது திரும்ப திரும்ப உங்கள் காசை எடுத்துகிட்டு போவோம். டெய்லி கலெக்ஷன் கொடுப்பாங்க, வெள்ளிக்கிழமை தரமாட்டேன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் எண்பது பர்சன்ட் வந்து வெள்ளிக்கிழமை ஒன்றும் பாதிக்காது. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம், அவங்க கொடுக்காம இருக்கலாம். அது ப்ராக்டிக்கலாக தான் பார்த்துக்கணும். இல்லை ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், வெள்ளிக்கிழமை கொடுக்கலாமா வேணாமா தெரிஞ்சுக்கலாம். அது பொதுவாக சொல்லப்பட்ட விஷயமே தவிர குறிப்பாக வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது.
இப்போ வந்து நீங்க ஒரு சில லக்னம் இருக்கிறவங்க கொடுக்கலாம், சில லக்னம் இருக்கிறவங்க கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க இல்லையா? பொதுவா இந்த கருத்துக்கள்லாம் வந்து கடைகள்ல இருக்கிறவங்க இல்லாம வீட்டுல இருக்கிறவங்க தான் அதிகமா பாக்குறாங்க. இது பண்ணாத அதை பண்ணாத அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அப்போ வீட்டுல எல்லாருக்குமே ஒரே லக்னம் இருக்காது, ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு லக்னம் இருக்கும். ஸோ ஒருத்தவங்க கொடுத்தா அந்த வீட்டுக்கு மொத்தமாவே பாதிப்பு வருமா? இல்ல
அதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் கொடுக்குறாங்களோ அவங்க பார்த்துக்க வேண்டியது. நான் கொடுத்தா இப்போ சிலர் சொல்கிறாங்களே, நான் கொடுத்தா சரியாக வராதுப்பா, நீ கொடுப்பா, அது ஒத்து வரும். எல்லாத்துக்கும் அதை பண்ண முடியாது. உன் பேரில் தொழில் பண்ண முடியாது, என் பேரில் பண்ணுறேன் உன் காசு அப்படின்லாம் பண்ண முடியாது. அது வந்து கடுமையாக பாதிக்கும். ஆனால் யாருக்கு யாருக்கு லாபம் வரப்போதோ அவங்கள பாதிக்கும் கண்டிப்பாக. ஆனால் இந்த மாதிரி கொடுக்குறது வந்து ஏன் நான் கொடுத்தேன்னா சரியாக வரதில்லை இன்னைக்கு அப்படின்னு அவங்க விட்டுறணும். யார் கொடுத்தா சரியாகுதோ அதை கொஞ்சம் நிறையா விஷயம் ப்ராக்டிக்கலாக பார்த்துக்கணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு புதன்கிழமை செட் ஆக, புதன் கிடைச்சா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க.
கிடைக்காது.
புதன்கிழமை நல்ல நாள். ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு புதன்கிழமை ஒத்துக்கிறது இல்லை சார், விட்டுறணும். சிலது ஒத்துக்காது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் திருப்பதி போயிட்டு வந்தேன் சார், எனக்கு சரியாகவே வரலம்பாங்க. போகாதீங்க, விட்டுருங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக சில விஷயம் இருக்கும். இளநீர் ரொம்ப நல்லது தான், ஆனால் ஒருத்தருக்கு ஒத்துக்காது. இளநீர் நான் குடித்தா எனக்கு ஒத்து வரதில்லை சார், ஒரே ட்ரபுளாக ஆகிடுதுமா, அவங்க விட்டுறணும். ஏன்னா அது எல்லாரும் போய் இளநீர் நல்லதுன்னு சொல்லி போராடக்கூடாது ஆக்சுவலாக. அந்த மாதிரி இதையும் பார்த்துக்க வேண்டியது தான். ஆனாலும் யாரோ ஒருத்தருக்கு ஒத்துக்கலை, வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கு ஒத்துக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் எனக்கு கொடுக்கக்கூடாது, விட்டுறணும். ரொம்ப அவசியமாக தான் என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலே பணம் கட்டணும்னு வைங்க, பணம் தான் கட்டணும், வேறு வழி இல்லை, இன்சூரன்ஸ்லாம் இல்லைன்னா கட்டித்தான் ஆகணும். அது மாதிரி எமர்ஜென்சிக்கு அதெல்லாம் ஒன்றும் கணக்கு இல்லை. ப்ராக்டிக்கலாகவும் பார்த்துக்கணும். எல்லாத்தையும் சாஸ்திரத்து மேலே போட்டு அது பின்னாடியே துரத்திக்கு தெரியக்கூடாது.
இந்த காலத்தெல்லாம் வந்து மனிதர்களோட ஆயுள் காலம் வந்து வயசு நூத்தி இருபது வரைக்கும் அப்படின்னு இருக்கு. ஆனா இப்ப யாருமே ஐம்பது தாண்டதே பெருசா இருக்கு, நூத்தி இருபது வரைக்கும்லாம் யாருமே போறதில்ல. ஸோ அதுக்கு வந்து உணவு பழக்க வழக்கம் வந்து காரணமா இருக்குமா, இல்ல வேற ஏதாவது ஏதாவது காரணம் இருக்குமா?
மருத்துவம் வந்து சொல்லுது உணவு பழக்க வழக்கம் தான் காரணம்னு சொல்லுது. ஆனால் நீங்கள் வந்து ஒத்துக்காத உணவாக இருந்தால் கூட சரி, உங்கள் மனம் செம்மையாக இருந்தால் அந்த உணவு ஜீரணமாயிடும், ஒன்றும் ப்ராப்ளமே இருக்காது, ப்ராப்ளமே கொடுக்கவே கொடுக்காது. சிலர்லாம் பாருங்கள், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பைத்தியம்னு வச்சுப்போம் இருக்காங்க. அவங்களுக்கு நோயே வர்றதில்லை, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை, பெரிய பிரெயினில் டியூமர் வர்றதில்லை, பிரெயினில் பிளாக் வர்றதில்லை. அவங்க பாட்டுக்கு நல்லா சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, எதை பற்றியும் கவலை இல்லை. நீங்கள் எதை பற்றியும் கவலை இல்லாமல், எதிர்காலத்தை பற்றி கவலையும் இல்லாமல், இல்லை எதிர்காலத்தை பற்றி பயம் இல்லாமல், கடந்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சியில் கவலையும் பண்ணாமல், இல்லை மன உளைச்சலுக்கு ஆளாக்காமல், நிகழ்காலத்தை பற்றி பெருசாக கவலைப்படாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயுமே கிடையாது. நீங்கள் ரொம்ப நாள் வாழலாம். ஆக்சுவலாக இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய புஸ்தகங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்க விஷயம், ஒரு ஒரு நாடை பற்றி சொல்லுவாங்க, இந்த நாட்டில் இப்படிலாம் நடக்குது. இன்றைக்கி வந்து அந்த ஆதிவாசிகள் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது வயசு நூற்றறுபது வயசு உயிரோடு இருக்கவங்க இருக்காங்க. இன்னொரு நிகழ்ச்சி அதை பற்றி குறிப்பு ஃபுல்லாக எடுத்து நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ஏன் அது இல்லை அப்படின்னா காரணம் என்னென்னா, நிறைய மனம் சார்ந்த விஷயந்தான் நடந்துகிட்டு இருக்கு. உணவு மட்டும் கிடையாது, உணவை மட்டும் குறை சொல்லவே முடியாது. ஒரே உணவை தான் அஞ்சு பேர் சாப்பிட்றாங்க, ரெண்டு பேருக்கு ஒத்துக்கலை, மூணு பேருக்கு ஒத்துக்குது. அப்போ வந்து சிலர்லாம் தொடர்ந்து நான்வெஜ்ஜே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நான் நான்வெஜ்ஜை சாப்பிட சொல்லி சொல்ல சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணாமல் கூட இருக்கும். மனம் சார்ந்த விஷயந்தான். ஆனால் ஜோதிடத்தில் கொடுக்குறது நூற்றி இருபது ஒரு தசை திரும்ப வராது. ஒரு தசை வந்துச்சு, இப்போ கே தசை வந்துச்சுன்னா திரும்ப வராதுன்னு ஒரு கணக்கு, நூற்றி இருபது வருஷம் ஆயுள் அப்படின்னு கொடுக்குது. ஆனால் அந்தளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஜோதிடத்தில் வந்து ஒரு ஆயுளை கணிக்கணும்னா அதுக்கு வந்து கரணம் தப்பினால் மரணம்னு சொல்லுவாங்க. கரணம் வந்து எப்படின்னா ஒரு சந்திராஷ்டமமே அதுக்கு பார்க்குறதா. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இயல்பான வாழ்க்கையில் சந்திராஷ்டமம் பார்த்துட்டு இருக்காங்க. அது இப்போ வந்த ஸ்டைல், அது இப்போ சமீப காலமாக ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே வந்து, அதுக்கு முன்னாடி சந்திராஷ்டமம்னா என்னன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ வந்து இந்த சந்திராஷ்டமும் இருந்து கரணமும் தப்பாக நம்ம ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகாத ஒரு கரணம் வந்து ஆயுள் பாவமும் அந்த நேரத்தில் வந்து முடிகிற மாதிரி எட்டு குடை தசை, பன்னெண்டு குடை தசை, இல்லைன்னா ஆறு குடை தசை இந்த மாதிரி வந்து அஞ்சு குடையன் புக்தி இந்த மாதிரி வரும், ஒம்பது குடையன் புக்தி சேர்ந்து வரும் தசையோடு. அப்படி வரும்போது மரணம் நடக்கலாம். இதைத்தான் கரணம் மெயினாக மேட்ச் ஆகி வரும்போது தான் கரணம் தப்பினால் மரணம்னு சொல்கிறது தான். கரணம் தப்பாக போயிடுச்சுன்னா அந்த இடத்துல மேட்ச் ஆகாமல் போச்சுன்னா மரணம் வரும். இது வந்து என்ன தான் பண்ணாலும் அந்த ஆயுள் பாவம் முடிகிறது முடியுது. நீங்கள் நடைமுறையில் வந்து நல்ல ஹடயோகம் அந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணி நிறைய தியான பயிற்சிகள்லாம் பண்ணி எல்லாம் பண்ணால் நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலே உயிரோடு இருக்கலாங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் அதை பண்ண முடியுமாங்கிறதான் கேள்விக்குறி. ஏன்னா எல்லாருமே இன்றைக்குள்ள மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் வந்து வேர்ல்டில் வந்து அதெல்லாம் பண்ண முடியாது. காரணம் சம்பாதிக்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், ஒய்ஃபை பார்க்கணும், இல்லை கணவனை பார்க்கணும், இப்படி எல்லாம் ஒரு போராட்டத்தோடு தான் இருக்கும், பற்றி வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் அவ்வளோ பயிற்சியும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. பயிற்சியெல்லாம் பண்ணி உயிரோடு இருக்கணும்னா முடியாத காரியம். ஆனாலும் வந்து நூற்றி இருபது வருஷங்கிறது நிர்ணயிக்கப்பட்டதே தவிர அந்த மாதிரி எல்லாராலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல ஆரோக்கியமாக நல்லா எக்ஸசைஸ் பண்ணி ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட திடீர்னு இறந்து போக வாய்ப்பு இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. பெங்களூரை சேர்ந்த ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு சந்தேகம், அதை மட்டும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் போதுன்னாரு. என்னன்னு கேட்கும்போது சொன்னார், எங்கள் அப்பா வந்து, இப்போ நான் சொல்கிற விஷயத்தை யாரும் தப்பாக புரிஞ்சிக்கூடாது, எங்கள் அப்பா நல்லா இது ஆல்கஹால் சாப்பிடுவார் சார், டெய்லி ஸ்மோக் பண்ணுவார், நிறைய சம்பாதிச்சார், ஏகப்பட்ட சொத்து வாங்கினார், எனக்கு ஏகப்பட்ட ஆயிரம் லட்சங்கள் வாடகை வருது, அதனால் எங்கள் அப்பாவோட பழக்கம் எனக்கு வரக்கூடாதுன்னு எங்கள் அம்மா வந்து என்னை சின்ன வயசுலேருந்து டென்னிஸு, பேட்மிண்டனு, யோகா, பிராணாயாமம் அப்படி எல்லா பயிற்சியும் எனக்கு கொடுத்து என்னை ரொம்ப நான்வெஜ் கூட என்னை சாப்பிட விட மாட்டாங்க, அந்தளவுக்கு என்னை வளர்த்தாங்க.
ஆனால் எனக்கு நாற்பது வயசுலேயே சுகர் வந்துருச்சு, நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே ப்ளட் ப்ரெஷர் எல்லாமே எனக்கு வந்துருச்சு, ஐம்பது வயசில் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்து நான் ஸ்டென்ட் வச்சேன், இப்போ எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது, இன்னும் எனக்கு உடம்பெல்லாம் ப்ராப்ளம். ஆனால் நல்ல பழக்கம் ஆகும். எங்கள் அப்பா எண்பத்தி ரெண்டு வயசில் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஆனால் சுகமாக தான் இறந்து போனார். ஏன் இது ஒரு அமைப்புன்னு கேட்டார். இப்போ இதை பார்த்து எல்லாமே சாப்பிட்டு நல்லா இருக்கலாம்னு யாரும் நினச்சிடக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவரோட ஆயுள் பாவம் அப்படி இருந்திருக்கு. அவர் எதை பற்றி கவலை இல்லாமல் வாழ்ந்திருக்கார், கஷ்டமும் பட்டிருக்காரு, படிப்படியாக சம்பாதிச்சிருக்காரு, பணத்தை நோக்கியும் ஓடலை, ஆனால் நிறையா சம்பாதிச்சிருக்காரு, நிறைய சொத்து சேர்த்துருக்காரு. ஆனால் அந்த பையனை வந்து அவங்க அம்மா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே ஸ்ட்ரிக்டாக வச்சுட்டாங்க. இப்போ ஒரு குழந்தைய விளையாட விடுறீங்க, அது இஷ்டத்துக்கு ஓடி ஆடி விளையாடினா அது ஹாப்பியாக இருக்கும். அது இந்த கட்டத்தை விட்டு தாண்டாதன்ட்டா ஒரு மாடே மேயுது, ஒரு கயிறை கட்டியாச்சு, ஒரு மூணு மீட்ரு கட்டியாச்சு, மூணு மீட்ரு ஒம்பது அடி.
கண்டிப்பா.
இந்த ஒம்பது அடிக்கு இருக்க புல்லை மட்டும் தான் அதெல்லாம் மேய முடியும். அதை சுதந்திரமாக விட்டால் எங்கே இருக்க புல்லை வேணாலும் மேய்ஞ்சிட்டு வரும். இந்த பையனை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. அவங்க ஜாதக அமைப்பு அப்படி இருக்குது, வச்சுருக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. அதனால் அவருக்கு வந்து எல்லா வியாதியும் வந்துருச்சு. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு வடையை பார்க்குறோம், சாப்பிடணும்னு தோணால் சாப்பிட்டணும். இது சாப்பிட்டா ஆயிலு, இதனால பிரச்சனை வரும், இதனால கொலஸ்ட்ரால் வரும், கொலஸ்ட்ரால் கூடிடுச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரும், இப்படியெல்லாம் திங்க் பண்ணால் அது கண்டிப்பாக ப்ராப்ளம் கொடுக்கத்தான் செய்யும். அது மாதிரி இருக்கிறதுனால வந்து இந்த ப இந்த மாதிரி மன அமைப்பை வந்து மாற்றிக்கிட்டாவே உங்களுக்கு ஆயில் பாம் வந்து கூட இருக்கும், நல்லாவே இருக்கலாம். இப்போ யார் மாற்றிக்கிறானா, ஜாதகத்தில் யாருக்கு அந்த மாதிரி விதி இருக்கோ அவங்க தான் அந்த மன அமைப்பை மாற்றிக்கிறாங்க. அதான் உண்மையான விஷயம். கடைசியில் எப்படி பார்த்தாலும் விதிப்படி தான் நடக்குது. விதியை மதியால் வெல்லலாம், அதுவே விதியாகத்தான் இருக்க முடியுங்கிற அமைப்பு தான் அதுக்குரிய கரெக்டான ரிசல்ட், பதில்.
மன அமைதி, மன கட்டுப்பாடோட இருந்தா ஆயுள் காலம் கூடும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக இப்போ இந்த விமான விபத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு அன்னைக்கு காலையில் கிளம்பும்போது லண்டன் போய் சேர்ந்துருவோன்னு தான் கிளம்புறாங்க.
கண்டிப்பா.
யாருக்கும் தெரியாது நம்ம விமானத்தில் சிக்க போகிறோம். அந்த ஒரு விடுதியில் தங்கி இருக்கக்கூடிய மருத்துவ டாக்டர்கள், பயிற்சியாளர்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது சாயந்தரம் நம்ம உயிரோடு இருக்க போகிறது இல்லைன்ட்டு. எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்குங்கிறதுக்கு உதாரணம் இது. ஆக்சுவலாக நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம், நமக்கு மீறி இதெல்லாம் நடக்குதுல்ல. இப்போ காஷ்மீரில் சுற்றுலா போனாங்க, அவங்களுக்கு தெரியுமா நம்ம செத்துருவோம் அப்படின்னு தெரியாது.
ம்.
அப்போ நீங்கள் கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? நீங்களாக கெடுத்துக்கிறது வேறு, தானாக வரக்கூடிய விபத்துக்கள் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆக்சுவலாக நீங்கள் ஓட்டும் போது கார் ஓட்டி ஒழுங்காக போயிடுறீங்க. ஆப்போஸ்லேருந்து ஒரு வண்டி வந்து உங்கள் மேலே இடிக்குது, தேவையில்லாமல் கிராஸ் பண்ணி டிவைடர்லாம் கிராஸ் பண்ணி வந்து இடிக்குதுன்னா அது விதி ஆக்சுவலாக. ஸோ அதனால் கவலைப்படுறதுனால ஒன்றும் ஆக போகல. நீங்கள் கவலைப்பட்ட விஷயங்கள்லாம், பயந்த விஷயங்கள்லாம் எதுவுமே வாழ்க்கையில் நடந்திருக்காது. நீங்கள் பயப்படாத கவலைப்படாத விஷயந்தான் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். பார்த்தீங்கன்னா இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோன்னாவே நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழலாம். நிகழ்காலத்தில் வாழணும். இப்போ என்ன நடக்குதோ அதை சந்தோஷமாக அனுபவிச்சிடணும் ஆக்சுவலாக. அப்படி இருந்துட்டால் பிரச்சனை. நீங்கள் இப்படி இருக்கீங்களான்னு கேட்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் கேள்விகளாக கேட்டுக்கிட்டு நம்மளும் அதே மன உளைச்சலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ வந்து ஜோதிடர்கள் கிட்ட போய் கேட்குறாங்க இல்லையா, ஷார்ட் டைம்ல நான் வந்து பணக்காரன் ஆயிட முடியுமா, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு லாட்ரி டிக்கெட் கிடைச்சிராதா, இல்லை என்னோட இன்கம் வந்து அதிகமாகிறதுக்கு என்ன வழி இருக்கு, ஸோ இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் கேட்கலாமா?
அதாவது வந்து இது ஆசை, இதனால் ஏற்படுற விளைவுகளும் நிறையா இருக்குது ஆக்சுவலாக பார்த்தா. அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு டைமில் வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா, இது எத்தனை பேர் நம்புகிறாங்கன்னு தெரியல இந்த நான் சொல்கிறத. அப்போ வந்து மிஷினில் வந்து நம்பர் சொல்லி வாங்குகிற ஒரு லாட்ரி கொஞ்ச நாள் தமிழ்நாட்டில் இருந்தது. ஒரு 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 வருஷம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு மிஷின் மாதிரி வச்சுருப்பாங்க, ஒரு அஞ்சு நம்பர் சொல்லி வாங்கணும். அதில் மூணு நம்பர் வந்தாவே ஃபைவ் தௌசண்ட் நமக்கு கிடச்சிது, அஞ்சு நம்பர் வந்துட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் கிடைக்கும். இந்த நம்பரை நாங்கள் ரெண்டு மூணு முறை செலக்ட் பண்ணி கொடுத்து ரெண்டு மூணு முறை பரிசு விழுந்திருக்கு. ஆனால் ஜோதிடத்தை வந்து முறையாக குருகுல கல்வியில் படித்தவங்க குறுக்கு வழியில் இதை பயன்படுத்த மாட்டாங்க. பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினா அந்த இது போயிடும், அந்த தெய்வ அனுகிரகம் அவங்களுக்கு போயிடும். ஆக்சுவலாக பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் எல்லா நேரமும் லட்சக்கணக்கான லாட்ரி சீட்டை வச்சு செலக்ட் பண்ணி நம்பர் எடுத்து ஜெயிக்க முடியுங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்கலாமான்னா முதல்ல எஃப்என்டோ ட்ரேடிங் போகக்கூடாது. ஜாதகத்தை வச்சுட்டு முதல்ல ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணலாமா வேண்டாமாங்கிற கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, எது சம்மந்தப்பட்ட எனக்கு ப்ராஃபிட் தரும்னு தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, இப்போ ராகு சம்மந்தப்படுதுன்னா பிளாஸ்டிக்கு, டயரு, அப்புறம் வந்து இது ஃபர்னிச்சர்ஸு, கெமிக்கலு, இந்த மாதிரி விஷயங்கள், வாயு சம்மந்தப்பட்டது, இது எல்லாத்தையுமே கேஸ் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி செலக்ட் பண்ணி அந்த மாதிரி கம்பெனி ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ குரு சம்மந்தப்படுது அப்படின்னா ஃபினான்ஸு, கோல்டு, இந்த மாதிரி விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் நிறைய ப்ராஃபிட் தர வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன தான் பண்ணாலும் ஜோதிடத்தை வச்சு பெரிய பணக்காரனாக ஆக முடியுமானா அது சந்தேகம்தான். அப்படிலாம் ஆக முடியாது. ஆனால் உங்களுக்கு ஒரு விதி இருக்குதுன்னு வைப்போம். உங்களுக்கு ஒரு விதி இருக்குது, இப்படி ஜெயிக்கணுங்கிற விதி இருக்குது. அப்போ நான் ஒரு ஐடியா சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போ வந்து என்னென்னா, நாங்கள் பேர் மாற்றுறோம், கரெக்ஷன் பண்ணுறோம், பிரமிட் நம்பர் சூட்சம் எண்ணுங்கிறோம். ஃபஸ்ட்டு அது எதுக்கு பயன் தருதுன்னா, ஓரளவு சுகமாக வாழ. நீங்கள் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குற இடத்துல ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கிடைக்கலாம், நல்ல வேலை கிடைக்கலாம், டார்ச்சர் இல்லாமல் இருக்கலாம், உங்களோட என்வாயர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கலாம், ஓரளவுக்கு நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறோம் நான் ஒரே வருஷத்தில் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கு ஜோதிடம் உபயோகப்படாது. அது மாதிரி சொல்கிறது வந்து வியாபார ரீதியான ஒரு பேச்சு தான். அது மாதிரி எந்த ஜோதிடரும் யாரையும் பணக்காரனாக்க முடியாது. ஆனால் உங்கள் ஜாதகப்படி ஒரு நல்ல தசை நடக்குது, அந்த நேரத்தில் ஒரு ஜோதிடரை போய் நீங்கள் பார்க்குறீங்க, அவர் உங்களுக்கு ஒரு சில பரிகாரம்லாம் சொல்கிறாரு, ஒரு ரிங்கை கொடுக்குறாரு, உங்களுக்கு நல்ல திசை வந்துடுச்சு, நீங்கள் பாட்டு கடகடன்னு மேலே போகிறீங்க. அப்போ இதுவும் சப்போர்ட் பண்ணுது, நீங்கள் பெரிய அளவுக்கு போனால் என்ன நினைக்கிறீங்க, இந்த ஜோதிடரால் தான் நம்ம நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவரை பிடிச்சிக்கிறீங்க. நீங்கள் விடாமல் லைஃப்பில் ஒரு இருபது வருஷம் அவர் பின்னாடி நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை வந்துடும். அப்போ அவர்கிட்ட போனாவே நமக்கு நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை வந்துடும், உங்கள் நேரமும் நல்லாயிருக்கும், நீங்கள் ஜெயிச்சுட்டு மேலே போயிட்டே இருப்பீங்க. அதனால் ஜோதிடத்தால் திடீர்னு யாரையும் பணக்காரனாக்குவோ லாட்ரி சீட்டில் இது பண்ணவோ முடியாது. ஆனால் உதவி செய்யும். இப்போ அறுபது மார்க் வாங்குகிற குழந்தைய எண்பது மார்க் தொண்ணூறு மார்க் வாங்க வைக்க முடியும். இதுக்கு இருக்குது நல்ல மந்திரங்கள் இருக்குது, ரத்தனங்கள் இருக்குது, பயன்படுத்தலாம், வழிபாட்டு முறைகள் இருக்குது. ஆனால் நான் நல்லா எல்லாத்தையும் பண்ணுறேன், கோயிலுக்கு போகிறேன், நூற்றுக்கு நான் நூற்றி இருபது மார்க் வாங்கணும், முடிகிற காரியம் இல்லைல்ல. அந்த மாதிரி இப்போ இருபது முப்பது தான் மார்க் வாங்குறாங்க, ரொம்ப மந்தமாக இருக்காங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது ஆக்கலாம். ஸ்டெப்லைசர் மாதிரி தான் இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கு ஜோதிடம் உபயோகப்படும். நான் வந்து உங்களை ஒரே நாளில் குபேரன் ஆக்கிடுறேன், நீங்கள் டெய்லி வந்து இந்த பரிகாரத்தை பண்ணிட்டீங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து வியாபார தந்திரம் தானே தவிர அது வந்து கரெக்டான முறை இல்லை ஆக்சுவலாக.